Hi friends, welcome back to my channel. Already நாம் போன வீடியோலேயே பார்த்துருந்தோம். அதாவது மாவட்ட குழந்தைகள் நல அலுவலகம், அதாவது அந்த குழந்தைகள் நல சேவை மையம் அப்படின்னு சொல்லி இருக்குது இல்லையா, அதுலேருந்து ஒரு வேலைவாய்ப்பு அறிவிப்பு வந்து வெளியிட்டிருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஆல்ரெடி ஒரு வீடியோ பார்த்துருந்தோம். அதே மாதிரி இப்போ ம மறுபடியும் அதே மாதிரி இன்னொரு டிஸ்ட்ரிக்ட்லேருந்து இந்த வேலைவாய்ப்பு அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ அதை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதோட டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் அந்த வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் முழுசாக பாருங்கள், ஓகேவா? ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த மாவட்டத்தை மாவட்ட குழந்தைகள் நல அலுவலகம் சார்பில், அதாவது பார்த்திங்க அப்படின்னா நம்ம தமிழ்நாடு அரசு வந்து கம்ப்யூட்டர் ஆப்ரேட்டருக்கான வேலைவாய்ப்பு அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க, ஓகேவா? ஸோ இது வந்து குழந்தைகள் நலன் மற்றும் சிறப்பு சேவைகள் துறையின் கீழே வந்து பார்த்திங்க அப்படின்னா computer computer operator cum assistant அப்படின்னு சொல்லி ஒரு போஸ்டிங்க்கு அவங்க வந்து தகுதி வாய்ந்த நபர்களிடமிருந்து விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகிறது அப்படின்ற ஒரு நோட்டிஃபிகேஷனை அவங்க வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஓகே, இதுக்கான குவாலிஃபிகேஷன், சேலரி, ஏஜ் லிமிட்டு, எப்படி அப்ளை பண்ணணும் அப்படின்ற எல்லா டீட்டெயில்ஸுமே நான் கீழே ஒன் பை ஒன் சொல்கிறேன். ஸோ அதை வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க, ஓகேவா? ஸோ இது வந்து ஆல்ரெடி சொல்லியிருந்தேன், எங்கேருந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்றது குழந்தைகள் நலன் மற்றும் சிறப்பு சேவைகள் துறை அப்படின்றது நான் சொல்லியிருந்தேன். அது போக இது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு ஸ்டேட் கவர்மெண்ட் ஜாப் தான், ஓகேவா? அதாவது தமிழ்நாடு கவர்மெண்ட் ஜாப் தான், ஓகே. இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா கம்ப்யூட்டர் ஆப்ரேட்டராக தான் உங்களுக்கு ஜாப் இருக்க போகுது, ஓகே. ஸோ இதுக்கு சேலரியாக பார்த்திங்க அப்படின்னா பதினோராயிரத்துலேருந்து உங்களுக்கு ஸ்டார்டிங் இருக்கும். உங்களுக்கு மந்த்லி சேலரியே உங்களுக்கு லெவன் தௌசண்ட் இருக்கும், ஓகேவா? ஸோ அதனால் அதை பற்றி நீங்கள் எந்த இதுவுமே ஒரி பண்ணிக்க வேண்டாம். குவாலிஃபிகேஷன் என்ன அப்படின்னு பார்த்திங்க அப்படின்னா, ஏதாவது நீங்கள் கவர்மெண்ட் அப்ரூவ்டு இருக்கக்கூடிய ஒரு ஸ்கூலில் வந்து நீங்கள் டுவெல்த் ஸ்டாண்டர்ட் கம்ப்ளீட் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா நீங்கள் இதுக்கு வந்து அப்ளை பண்ணியிருக்கலாம். அது போக தமிழ் ப்ளஸ் இங்கிலீஷ் வந்து நீங்கள் வந்து டைப்ரைட்டிங் முடிச்சிருக்கணும். அது போக கம்ப்யூட்டர் கோர்ஸ் முடித்த ஏதாவது சர்டிஃபிகேட்ஸ் ஏதாவது வச்சுருந்தீங்க அப்படின்னாலும் நீங்கள் இதுக்கு தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாம். அதாவது குவாலிஃபிகேஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா டுவெல்த் ஸ்டாண்டர்ட் பாஸ் பண்ணியிருக்கணும். அதாவது ரெகக்னைஸ்ட், அதாவது ஒரு அரசு அங்கீகாரம் பெற்ற ஒரு கல்வி நிறுவனத்தில் வந்து நீங்கள் டுவெல்த் ஸ்டாண்டர்ட் பாஸ் பண்ணியிருக்கணும். தமிழ் இங்கிலீஷ் டைப்ரைட்டிங் நீங்கள் வந்து படிச்சிருக்கணும். அது போக உங்களுக்கு கம்ப்யூட்டர் கோர்ஸ் நீங்கள் படிச்சிருந்தீங்க அப்படின்னா அதுக்குள்ள சர்டிஃபிகேட்ஸும் வேணும் அப்படின்றத அவங்க சொல்லியிருக்காங்க. அது போக உங்களுக்கு ஏஜ் லிமிட் பார்த்திங்க அப்படின்னா நாற்பது வயசுக்குள்ளே இருக்கணும் அப்படின்றத அவங்க சொல்லியிருக்காங்க, ஓகே. ஸோ வேலைவாய்ப்பு வந்து எங்கே அறிவிச்சிருக்காங்க அப்படின்னு நான் சொல்லிட்டேன். அதனால் உங்களுக்கு உங்களுக்கு வேலை எங்கே இருக்கும், எந்த ஏரியாவில் உங்களுக்கு வேலை இருக்கும் அப்படின்றதுமே வந்து உங்களுக்கு ஆல்ரெடி தெரிஞ்சிருக்கும், ஓகேவா? ஸோ உங்களுக்கு நீங்கள் ஒர்க்கில் ஜ ஜாயின் பண்ண போகிறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து மயிலாடுதுறை மாவட்டத்தில் தான் வந்து உங்களுக்கு இந்த வேலைவாய்ப்பு வந்து இருக்கும், ஓகேவா? நீங்கள் தான் நீங்கள் அங்கே தான் ஒர்க் பண்ணுற மாதிரியான சூழ்நிலைகள் உங்களுக்கு இருக்கும். அது போக நீங்கள் எப்படி அப்ளை பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, அவங்க கொடுத்துருக்க அந்த அஃபிஷியல் வெப்சைட் லிங்க்கில் போயிட்டு நீங்கள் அப்ளிகேஷன் ஃபார்மை டவுன்லோட் பண்ணிக்கலாம், ஓகேவா? டவுன்லோட் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து அவங்க கேட்டிருக்க டீட்டெயில்ஸ் எல்லாமே அதில் ஃபில் பண்ணி அவங்க தே அவங்க கேட்டிருக்கக்கூடிய சர்டிஃபிகேட்ஸ் சர்டிஃபிகேட்ஸோடு நீங்கள் அப்ளிகேஷனை அட்டாச் பண்ணி அவங்க கொடுத்துருக்குற அந்த அட்ரஸ்க்கு வந்து நீங்கள் சென்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இது வந்து ஆன்லைன் கிடையாது, ஆஃப்லைனில் தான். அவங்க கொடுத்துருக்குற அட்ரஸ்க்கு நீங்கள் தபாலில் தான் உங்களுடைய அப்ளிகேஷனை சென்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். அது எந்த அட்ரஸ்க்கு நீங்கள் சென்ட் பண்ணணும் அப்படின்றதையும் வந்து நான் சொல்லிடுறேன், ஓகேவா? ஸோ நீங்கள் எந்த அட்ரஸ்க்கு சென்ட் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, மாவட்ட குழந்தைகள் பாதுகாப்பு அலுவலர், மாவட்ட குழந்தைகள் பாதுகாப்பு அலகு, ஐந்தாம் தளம், மாவட்ட ஆட்சியர் அலுவலகம், மன்னம்பந்தல், ஓகேவா? அறுநூற்றி ஒம்பது முந்நூற்றி அஞ்சு. இதுதான் வந்து நீங்கள் அப்ளை பண்ண வேண்டிய அட்ரஸ், ஓகே? இந்த அட்ரஸ் தான் வந்து உங்களுடைய அப்ளிகேஷன் ஃபார்மை நீங்கள் தபால் மூலமாக அனுப்புகிற மாதிரி இருக்கும், ஓகேவா? நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட் பார்த்தீங்க அப்படின்னா இருபது பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. அதாவது இந்த டிசம்பர் இருபதாம் தேதிக்குள்ளே நீங்கள் அப்ளிகேஷனை வந்து அவங்க கொடுத்துருக்குற அட்ரஸ்க்கு சென்ட் பண்ணிடணும், ஓகேவா? ஸோ அவங்க கேட்டிருக்கிற அதாவது எல்லா தகுதிகளும் இருந்தால் மட்டும்தான் அவங்க வந்து இன்டர்வியூக்கு உங்களை செலக்ட் பண்ணுவாங்க. அதாவது அப்ளிகேஷன் வந்து அவங்க கொடுத்துருக்குற டேட்குள்ளே சென்ட் பண்ணணும். அவங்க கேட்டிருக்கிற ப்ரூ ப்ரூஃப் எல்லாமே கரெக்டாக அட்டாச் பண்ணியிருக்கணும். எந்த விதமான பெண்டிங் எதுவுமே இல்லாமல் எது பெர் பெர்ஃபெக்டாக அவங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த அப்ளிகேஷன்ஸை மட்டும்தான் அவங்க வந்து இன்டர்வியூக்கு செலக்ட் பண்ணுவாங்க, ஓகேவா? ஸோ எல்லா இதையுமே மாதிரி இதுக்கும் எந்த விதமான ஃபீஸும் கிடையாது. அவங்க அதையுமே வந்து சொல்லிட்டாங்க. எந்த விதமான ஃபீஸ் கிடையாது அப்படின்றதையும் வந்து அவங்க சொல்லிட்டாங்க. ஸோ இதுக்கு வந்து எப்படி அப்ளை பண்ணணும் அப்படின்றதையும் நான் வந்து உங்களுக்கு சொல்லிட்டேன். அதுபோக அப்ளிகேஷன் ஃபார்ம் நீங்கள் எப்படி டவுன்லோட் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் Official website link கூடவே நான் வந்து உங்களுக்கு அப்ளிகேஷன் ஃபார்ம் டவுன்லோட் லிங்க்கும் நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அதை கிளிக் பண்ணி டச் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும், ஓகேவா? ஸோ அந்த அப்ளிகேஷன் ஃபார்மை நீங்கள் பிரிண்ட் எடுத்துக்கோங்க. பிரிண்ட் எடுத்துகிட்டு அதில் கேட்டிருக்க டீட்டெயில்ஸ் எல்லாமே ஃபில் பண்ணிவிட்டு அவங்க கொடுத்துருக்குற அட்ரஸ்க்கு அவங்க கேட்டிருக்கக்கூடிய அந்த சர்டிஃபிகேட்ஸோட நீங்கள் வந்து சென்ட் பண்ணிக்கலாம், ஓகேவா? ஸோ அதோட நான் அந்த அஃபிஷியல் வெப்சைட் லிங்க்கும் நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், ஓகே? ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். மறுபடியும் இதே மாதிரி ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவில் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கீழே இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி ஆல் அப்படிங்கிற நோட்டிஃபிகேஷன் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய எல்லா எல்லா வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் கிடைக்கும். ஓகே, thank you for வாட்சிங்.